இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடலூர் திமுக மாநகர செயலாளராக இருப்பவர் ராஜா. இவரது மனைவி சுந்தரிதான் கடலூர் மாநகராட்சி மேயராக உள்ளார். ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்காக இவர்களது வீட்டிலும் தொடர்புடைய இடங்களிலும் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வருமான வரித்துறைக்கு ரகசிய தகவல் போனது. இதையடுத்து திருப்பாதிப்புலியூரில் உள்ள ராஜாவின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். ராஜாவின் ஆதரவாளர்கள் 3 பேர் வீடுகளிலும் இந்த சோதனை நடந்தது. மொத்தம் 10 அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். 2 மணி நேரம் நீடித்த சோதனையில் ராஜாவின் வீட்டிலிருந்த 2 லட்சம் ரூபாயை அதிகாரிகள் கைப்பற்றினர். அதற்கும் உரிய ஆவணத்தை ராஜா காட்டினார். வேறு எதுவும் சிக்கவில்லை. இதையடுத்து அதிகாரிகள் அங்கிருந்து சென்றனர். முன்னதாக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த ரெய்டு நடக்கிறது. இருப்பினும் நான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறேன் என்று ராஜா சொல்லியிருந்தார்.